விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நல்ல மாற்றங்கள் இந்த வாரத்துல வருதுங்க. ராசிநாதன் 8இல் மறைந்திருந்தாலும் கூட 6 8 குடையவர், 6 குடையவர் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறது யோகம். நீச்சத்தை விட 8ஆம் இடத்துல இருக்கிறது யோகம். 5 7 குடையவர்கள் பரிவர்த்தனை அடைகிறாங்க. 7ஆம் அதிபதி உச்சத்தை அடைந்திருப்பது என்பது நட்புகள் போன்ற அமைப்புகள்ல, கூட்டாளிகள் போன்ற அமைப்புல, ஷேர் மார்க்கெட்டு போன்ற அமைப்புகள்ல, பங்குதாரர்கள் பங்குச்சந்தை போன்ற அமைப்புகள்ல நல்லவைகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. புதன் வேற இந்த வாரம் முழுவதும் குருவின் பார்வையில, அட்டமாதிபதினு சொல்லப்படக்கூடிய புதன் கூட குருவின் பார்வையில 3ஆம் இடத்துல இருக்கிறார். பெரிய அளவுல நல்ல நிலைமையில தாங்க கிரகங்கள் இருக்குது. ராசிநாதன் பலவீனமாக இருந்தாலும் ராசி வலுவாக இருப்பது மிகப்பெரிய யோக அமைப்பு. குழந்தைகளின் பேரில் இதுவரைக்குமே கஷ்டங்கள், சின்ன குழந்தைங்க பேசல, நடக்கல, இந்த மாதிரியான பிரச்சனைகள் சின்ன குழந்தைகள் மேல வச்சிருந்தவங்க. ஏன்னா உங்களுக்கு 3 4 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். 5ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சமாகி பரிவர்த்தனையாகிறது மிகப்பெரிய ஒரு நல்ல யோக அமைப்பு. குழந்தைகளின் பேரில் வருத்தங்களை அடைந்தவர்களுக்கு அது அப்படியே நிவர்த்தியாகக்கூடிய தன்மைகள் இருக்கு. ரெண்டாவது இன்னொன்னு, வீட்டுல நல்ல விஷயமே நடக்கல, பெண் குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கல, யாருக்குமே நல்லது நடக்க மாட்டேங்குது, பிள்ளைங்களுக்கு இது இல்லை, வேலை இல்லை, தொழில் இல்லை, இந்த மாதிரி குழந்தைகளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்கள், தூர இடங்கள்ல இருக்கக்கூடிய குழந்தைகள், வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்க திரும்பி வரமாட்டேன்றாங்க, கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்றாங்க, சம்பளம் அனுப்ப மாட்டேன்றாங்க, ஒழுக்கமா இருக்கிறாங்களா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரியாக ராத்திரியில படுத்தா பிள்ளைங்களை நினைச்சு தூக்கம் வர மாட்டேங்குது என்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் 4 மாதங்களுக்குள்ள புனிதமான கருவுறுதல் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. ஆக இளைய பருவத்தினருக்கு அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய தன்மை, வாழ்க்கை துணை யார் என்பது தெரியக்கூடிய அமைப்பு, காதல் வரக்கூடிய அமைப்பு, நியாயமான ப்ரொப்போசலை பண்ணி அதுல ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் 7ஆம் அதிபதி உச்சமா இருக்கிறதுனால கண்டிப்பா நல்லபடியா நடக்கும். ஆக எல்லாவற்றிலும் ஒரு நிறைவு தன்மை இருக்கக்கூடிய சுப வாரமாகவே அமைந்திருக்கிறது இந்த ஜனவரி 27 முதல் பிப்ரவரி 2 வரையிலான நல்ல வாரம் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.